Gangai கொண்ட சோழபுரத்தில் வந்து மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பக்தி இன்னிசை நிகழ்ச்சி வந்து நடந்தது. அதில் வந்து நான் கடவுள் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஓம் சிவோகம் அப்படின்னு ஒரு பாடல் உண்டுல, அந்த பாடல் வந்து பாடப்பட்டது. நம்ம மதுபாலகிருஷ்ணன் அவர் தான் அந்த பாடலையும் வந்து அங்கே வந்து பாடினார். பாரதத்தினுடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த பாடலை பாடும்போது எவ்வளோ ஒரு ரிஹர்சல் அவர் பார்த்துருக்கணும். ஆல்ரெடி அவர் நிறைய மேடைகளை பாடி தான் இருக்காரு. ஆனால் மனுஷன் என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா பாடும்போது கரெக்டான டைமிங்கில் பாடலை ஆரம்பிக்காம ஒரே குளறுபடியாக இருந்துச்சு.
रुद्राय नमो नमः। ॐ शिवो शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्।